அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சாகித்ய அகாடமி ஒருங்கிணைத்த டிஃபரண்ட்லி ஏபிள் ரைட்டர்ஸ் மீட்ல சிறப்பாக பங்கேற்று ஷார்ட் ஸ்டோரி செஷனுக்கு சேர் பர்சனா இருந்து மேலும் சிறப்பித்த சரவண மணிகண்டனை Anthakakavi Peravai பாராட்டும் இவ்வேளையிலே விழாநாயகனாம் தம்பி சரவண மணிகண்டனை அறிமுகம் செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு இந்த தருணம். அவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கிற கமுதியில 1983ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி பிறந்தார். அவர் வந்து பிறவிலேயே பார்வையற்றவர். சிவகங்கை மாவட்டத்துல இருக்கக்கூடிய திருப்பத்தூர்ல TELC சிறப்பு பள்ளியில சிறப்பு பள்ளியில பார்வையற்றோருக்கான சிறப்பு பள்ளியில 8ஆம் வகுப்பு வரை அங்க படிச்சாரு. அதுக்கப்புறம் மதுரை மாவட்டத்துல இருக்கக்கூடிய சென்ட் மேரிஸ் இன்டகிரேட்டட் ஸ்கூல்ல 9th 10த்தையும், அதுக்கப்புறம் UC higher secondary ஸ்கூல்ல 11th 12த்தையும் படிச்சு முடிச்சாரு. அதுக்கப்புறம் பிலிட் MA Tamil துறையில தொலைதூர கல்வி மூலமா படிச்சாரு. அதுக்கப்புறம் டெல்லியில இருக்கக்கூடிய BRAல புக் பைண்டிங் கோர்ஸ் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மும்பைல இருக்கக்கூடிய NABல ஸ்டெனோகிராஃபியும் டைப்ரைட்டிங்கும் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா 2004ல பார்வையற்றோருக்கான ஆசிரியர் பட்டய பயிற்சி, அதாவது DTEd 2004 2006ல சென்னையில நடந்த அந்த கோர்ஸ்ல முடிச்சாங்க. அதுக்கப்புறம் அதுல பார்வையற்றோருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடி சுரேஷ்குமாரும் இவங்க சரவணமணிகண்டனும் சேர்ந்து போராடி 2008ல வேலை வாய்ப்பு எல்லோருக்குமே கிடைத்தது. ஸோ நவம்பர் 18 2008ல பணியில புதுக்கோட்டை அரசு தொடக்க பள்ளியில சேர்ந்தாரு. பார்வையற்றோருக்கான அரசு சிறப்பு பள்ளியில வேலைக்கு சேர்ந்தாரு. 2012ல மே மாதம் 31ஆம் தேதி விசித்ரா என்பவரை மணந்தார். வெண்பா, நேயன் என்று இரு குழந்தைகள் அவருக்கு. அவர் பள்ளி படிக்கிற காலத்திலேயே அவருக்கு வந்து எழுத்தின் மீது அதிக ஆர்வம் உண்டு. ஸோ அதனால ஏற்பட்ட ஒரு துடிப்புல அவர் 10ஆம் வகுப்பு படிக்கும் போதே ஒரு சிறுகதைய கொழும்பு வானொலி நிலையத்துக்கு எழுதி அனுப்பிச்சாரு. அதே மாதிரி அந்த வானொலி நிலையத்திலும் அந்த கதையானது சில மாற்றங்களோடு வெளிவந்தது. அதுக்கப்புறம் அவர் இருந்த வீட்டில் இருந்த சில வேளைகளில் எழுதிய கவிதையை வந்து கொடைக்கானல் வானொலி பண்பலை எஃப்எம்ல வந்து எழுதி அனுப்பிச்சு அதுவும் அந்த கவிதையும் வெளிவந்தது. இதெல்லாம் அவர் ஸ்கூல் டேஸ்ல அந்த டேஸ்லயே அவர் தன்னுடைய எழுத்தை வந்து எழுதுனதுக்கு உதாரணங்கள். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து எப்பயுமே, அதாவது இயல், இசை, நாடகம் அப்படிங்கிற முத்தமிழ்லையுமே மிகுந்த ஆர்வம் கொண்டவர். எல்லாத்துலயுமே ரொம்ப ஆர்வம் இருக்கு. அதுக்கேற்றாற் போல அவருக்கு அந்த திறமைகளும் உள்ளார்ந்த திறமைகளும், அதாவது கலைஞர்கள் வந்து உருவாக்கப்படுவதில்லை, பிறக்கிறார்கள் என்று சொல்வார்கள். அது மாதிரியே எல்லா திறமையுமே அவருக்கு பிறப்பிலேயே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவருடைய எழுத்து பணி அப்படிங்கிறது எப்படி தொடக்கத்துல இருந்து ஏற்பட்டது அப்படின்னா, வேலைக்கு சேர்ந்ததுக்கு பிறகு ஹரிச்சந்திரா பேஜ் அப்படிங்கிற ஒரு தளத்துல மெசேஜ், ஷார்ட் மெசேஜ், அதாவது SMS மூலமாக ஒரு குரூப் மெசேஜ் அனுப்புறது. அதாவது இதுல என்ன அனுப்பிச்சாங்க அப்படின்னாக்க, அரசு சிறப்பு பள்ளிகள்ல இருக்கக்கூடிய சில தவறான விஷயங்களை எல்லோருக்கும் தெரியப்படுத்தணும், அதுல என்னென்ன முறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தகவல்களை குறுந்தகவல்களா தினமும் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க ஹரிச்சந்திரா பேஜ் அப்படிங்கிறதுல. ஸோ அதுதான் முதல் முதலா அவருடைய எழுத்துக்கான ஒரு ஆதாரமா அமைஞ்சது, முதல் விஷயமா. ஸோ அதுல அது மாதிரி எழுதுனதுனால நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருந்தது. இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் பெருசா மனசுல எடுத்துக்காம தொடர்ந்து அவர் அந்த விஷயங்களை செய்து வந்தாரு. அதற்கு பிறகு அறவழிச்சாலை அப்படிங்கிற வாட்ஸ்அப் குரூப் ஏற்படுத்தி அதுல பாத்தீங்கன்னா அதிகமாக அரசியல் சார்ந்த விஷயங்களை அதுல நிறைய எழுதிட்டு வந்தாரு. அதுக்கு அடுத்ததான் 2018ல விரல் மொழியர் அப்படிங்கிற மின் இதழ்ல முதல் முதல் பார்வையற்றோருக்கான மின் இதழ்ல இணைந்து பணியாற்றினாரு. அதுக்கப்புறமா 2020ல தன்னுடைய பங்களிப்பை தனியா சவால் முரசு அப்படிங்கிற ஒரு மின்னிதழ் மூலமா எல்லோருக்கும் தன்னுடைய எழுத்துக்கள் வழியா எல்லோர்ட்டையும் பேசிட்டு இருந்தாரு. அடுத்ததா அதே வந்து தொடுகை, அதாவது சவால் முரசு அப்படிங்கிறது பொதுவான மாற்றுத்திறனாளிகளை பற்றிய ஒரு பேசக்கூடிய ஒரு தளமாக இருந்தது. அதை வந்து பொதுமைப்படுத்துதல் சரியா இருக்காது அப்படிங்கிறதுக்காக 2023 ஜனவரி முதல் தொடுகை அப்படிங்கிற அந்த பேர்ல ஒன்லி ஃபார் விஷுவலி சேலஞ்சு, அதாவது பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்காக மட்டும் இயங்கக்கூடிய ஒரு தளமா இந்த மின்னிதழை மாற்றி அமைத்து தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் அதுல கட்டுரைகளை, கவிதைகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே அவர் வந்து எழுத்துக்கள், அவருடைய எழுத்துக்கள் பரிணமிச்ச ஒரு இவல்யூஷன், எப்படி அந்த சின்ன சின்ன ஒரு குறுந்தகவல்ல தொடங்கி இன்னைக்கு ஒரு மின்னிதழ் வரைக்கும் இது வந்து ஏறி இருக்கு. இதை இல்லாம ஃபேஸ்புக்லயும் அவர் இயங்கி கொண்டிருக்கிறார். அதுல குறிப்பா ஒரு 2 விஷயம் வந்து சமூகத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னாக்கா, கொரோனா டைம்ல ஒரு நம்ம பார்வை மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு வந்து அந்த ட்ரெயின்ல வியாபாரம் செய்பவர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பின் நிமித்தமாக அதுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து தன்னோட ஃபேஸ்புக்ல அவரோட பேஜ்ல ஒரு ஆர்டிக்கல் வந்து ரொம்பவும் அப்பீலிங்கா ஒரு ஆர்டிக்கல் எழுதினாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நம்முடைய பார்வையற்ற சகோதர சகோதரிகள் மத்தியிலும் பொது சமூகத்திலையும் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதன் மூலமா நிறைய பார்வையற்ற நண்பர்கள் வந்து குழுக்களா சேர்ந்து பொதுமக்களிடமிருந்தும் அவர்களும் தாங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணி நிறைய விஷுவலி சேலஞ்சு ஃபேமிலிஸ்க்கு அந்த டைம்ல சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு இவர் எழுதின இந்த ஆர்டிக்கிள் மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனா அமைஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னாக்க பூவிருந்தவல்லி அரசு சிறப்பு பள்ளி, பார்வையற்றோருக்கான அரசு சிறப்பு பள்ளியில ஷூட்டிங் ஒன்று 2019 மாஸ்டர் படத்துக்கான ஒரு ஷூட்டிங் நடைபெற்றது. அதுல வந்து அங்க வந்திருந்த விஜய் சார் அவங்க வந்து மாணவர்களை சந்திக்காம கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் காக்க வைத்து சென்ற அந்த ஒரு துயரமான ஒரு சம்பவம் நேரிட்டது. அதை குறித்தும் ஃபேஸ்புக்ல அவர் எழுதின அந்த ஆர்டிக்கிள் மிகவும் பயங்கரமா வைரல் ஆகி அது மிக பெரிதாக பேசப்பட்டது. ஸோ அவரோட எழுத்துக்கள் ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா அதாவது ரொம்பவும் நேர்த்தியா இருக்கும். அதே சமயத்துல ரொம்ப துணிச்சலா எழுதுவார். அவருடைய எழுத்துக்கள் யாருக்கும் எதுக்குமே பயப்பட மாட்டாரு. என்னவோ உள்ளதா உள்ளபடி என்ன பிரச்சனையோ அதை சொல்வதற்கு எப்பவுமே தயங்கினது கிடையாது. அதுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எழுதுவாரு. அது அந்த துணிச்சலுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த விஜய் சாரை பத்தின எழுதின ஆர்டிக்கல் சொல்லலாம். ஏன்னா அது வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலை எல்லா பக்கத்திலிருந்துமே அது வந்துச்சு. இருந்தாலும் அதை பத்திலாம் அவர் கவலைப்படலை.
ஸோ இந்த மாதிரியாக அவருடைய எழுத்து பணி அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கு. இது வரைக்கும் அவர் ஒரு 7 சிறுகதைகள் எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கவிதை எழுதுவதிலும் மிகுந்த ஆர்வம் இருக்கிறது. பள்ளி படிக்கிற காலத்திலயும் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறாரு. ஸோ அதை எல்லாமே ஒரு கவிதை தொகுப்பா அவர் வச்சிருக்கிறாரு. அது இல்லாம ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, சமீபத்துல CSJB நடத்திய போராட்டம், அந்த போராட்ட சமயத்துல ஒரு கவிதை எழுதினதும் அனைவராலும் மிகவும் சிறப்பாக பேசப்பட்டது. அதாவது நிறைய பேர் வந்து சொன்னாங்க ஃபோன் பண்ணி கூட, இது ரொம்ப படிக்கும் போதே அப்படியே கண்ணுல தண்ணி வந்துச்சு, அதாவது ரொம்ப உருக்கமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அது அந்த கவிதை எழுந்தத நோக்கம் முக்கியமானது என்ன அப்படின்னா, தன்னால நேரடியா போய் அதுல கலந்துக்க அந்த களத்துல இறங்கி இருக்க முடியல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். இன்னொன்னு அந்த உண்ணாவிரத போராட்ட தியாகிகள் குறித்து அந்த நிலையில இருந்து சிந்திச்சு எழுதுனது. ஸோ அந்த கவிதை அதனால மிகவும் பேசப்பட்டது. ஸோ அந்த மாதிரி கவிதைகள் எழுதுவதிலும் கட்டுரைகள் வரைவதிலும் அதே போல சிறுகதை எழுதுவதிலும் மிக சிறந்து விளங்குகின்றார். ஸோ இது வரைக்கும் எழுதியிருக்கிற அந்த 7 சிறுகதைகள்லையும் இந்த தேவ கிருபை அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இத்தனை கதைகள் இது வரைக்கும் அவர் 7 கதைகள், நிறைய கதைகள் எழுதல, 7 கதைகள் தான் எழுதியிருக்கிறாரு. ஆனா நிறைய எழுதுவாரு. அப்படி அந்த 7 கதைகள்லையும் மிக மிக சிறப்பான ஒரு வரவேற்பை எல்லோர் மத்தியிலையும் பெற்றது அப்படின்னா இந்த தேவ கிருபை அப்படிங்கிற அந்த சிறுகதை தான். ஸோ அதாவது ஒரு சிறந்த மனிதர், பன்முக ஆற்றல் கொண்டவர், எல்லா நேரத்திலையுமே கடைநிலையில இருக்கக்கூடிய ஒரு சாமானியரை பற்றியும் சிந்தித்து எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது சாமானியருக்கும் போய் சென்று சேருகிறதா என்பதை உறுதி செய்வதில் எப்பொழுதுமே முனைப்பாக இருப்பார். அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாரு எல்லா விஷயத்திலுமே. அதே இந்த மாதிரியான சமூக செயல்பாடுகளுக்காக தொடங்கப்பட்டதுதான் ஹெலன் கெல்லர் மாற்றுத்திறனாளிகள் நல சங்கம். அதுல இணை செயலரா பணியாற்றிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அதனுடைய ஒரு கிளையா இருக்கக்கூடிய ஆனஸ் சலிவன் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையத்தின் ஒருங்கிணைப்பாளராகவும் நாங்க 2 பேரும் சேர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ இது மாதிரியாக எல்லா யூடியூப் சேனல், தொடுகையோட யூடியூப் சேனல், அதுக்கப்புறம் தொடுகை மின்னிதழ், ஸோ இது எல்லாமே சவால் முரசுல இருந்து எல்லா விஷயங்கள்லயுமே நாங்க 2 பேருமா சேர்ந்து இந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற விஷயத்த சொல்றதுலயும் அது எனக்கு ரொம்பவே இந்த நேரத்துல பெருமையாவும் பெருமிதமாவும் சந்தோஷமாவும் இருக்கு. ஸோ இந்த ஒரு சாகித்ய அகாடமிக்கு அவர் சென்று வந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வையற்ற சமூகத்துக்கு ஒரு அங்கீகாரத்திற்கான ஒரு தொடக்க புள்ளியாதான் இது அமைஞ்சிருக்கு. இது வந்து இன்னும் மென்மேலும் சரவண மணிகண்டன் அவர்களுக்கு இன்னும் மென்மேலும் பல மகுடங்களை அவர் பெற வேண்டும், பேரும் புகழும் பெற வேண்டும், இன்னும் நிறைய எழுத வேண்டும். ஏன்னா அவர் எழுதியிருக்கிறது ரொம்ப கொஞ்சம்தான், இன்னும் அவர் எழுத வேண்டியது நிறையவே இருக்கிறது. ஸோ அதையெல்லாம் கண்டிப்பா அவர் தொடர்ந்து செய்வார். ஏன்னா அதாவது அவருடைய ப்ரொஃபஷன், பர்சனல் ஒர்க், இதுக்கு எல்லாம் மத்தியிலையும் இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோத்தையும் எழுதுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவருக்கு மிக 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 பிடித்த விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா வாசிப்பு தான். ஸோ அந்த வாசிப்புல இறங்கிட்டாரு அப்படின்னாக்க சுத்தி யார் என்ன சொன்னாலும் அது காதிலே விழுகாது, அதுல அப்படியே ஆழ்ந்து படிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய வாசிச்சதுனால மட்டும்தான் அவரால் இந்த அளவுக்கு எழுத முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, அடுத்தவங்க நிலையில இருந்து தன்னை வந்து யோசிச்சு பாக்குறது, அது மட்டும்தான் வந்து எழுத்துக்களுக்கு ஒரு உயிரோட்டம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நான் நம்புறேன். ஏன்னா அதை வந்து எப்பயுமே எந்த ஒரு மாணவனா இருக்கட்டும், இல்ல ஒரு பேரண்டா இருக்கட்டும், இல்ல ஒரு பொது சமூகத்துல இருக்கக்கூடிய நம்மை போன்ற பார்வையற்ற சகோதர சகோதரிகளா இருக்கட்டும், யாரோட பிரச்சனையை பத்தி நாங்க நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி எல்லாம் பேசும்போது நான் ஒரு கோபத்துல சொன்னா சரவணமணிகண்டன் எப்பவுமே அவங்க நிலையில இருந்து யோசிச்சு இது இப்படி இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த நிலையில யோசிச்சு பேசுவாரு. சோ இது எல்லாம் தான் அவர் இன்று எழுதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் உயிரோட்டம் கொடுத்து கொண்டிருக்கிறது. சோ அவருடைய எழுத்து பணி மென்மேலும் சிறக்க வாழ்த்தி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த அந்தக கவி பேரவைக்கும் குறிப்பாக பாண்டியராஜன் சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.